இன்னை பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தற்கால தமிழ்நாடு வரலாறுல venkatesan எழுதிய புக் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து மறைமலை அடிகள் அவரை பத்தி பார்க்க போறோம். மறைமலை அடிகள் அவர் இப்ப எந்த வருஷம் பிறந்திருக்காருன்னா 1876ல இருந்து 1950 வரைக்கும். இப்போ இது எப்படி இருக்கு, இது ஒரு ஞாபகமா வச்சுக்கோங்கன்னா 1876 876 அப்படியே அப்படியே ரிவர்ஸ்ல இருக்குது. இது 1950 ஓகேங்களா, நமக்கு குடியரசான அந்த வருஷம். அப்ப 1876ல இருந்து 1950 வரைக்கும் இருந்திருக்காரு. இவர் வந்து ஒரு சித்தாந்த சித்தர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மறைமலை அடிகளை என்ன சொல்றாங்க, சித்தாந்த சித்தர். வேதாச்சலம் 1876 ஜூலை 15ஆம் தேதி சொக்கநாத பிள்ளைக்கும் சின்னம்மாளுக்கும் மகனாக. அப்ப மறைமலை அடிகளோட பேர் என்னது, வேதாச்சலம். அவர் எப்ப பிறந்திருக்காரு, 1876 ஜூலை 15ஆம் தேதி பிறந்திருக்காரு. யாரு, சொக்கநாத பிள்ளை சின்னம்மாள் இவங்களுக்கு மகனாக நாகப்பட்டினம் அருகே உள்ள காடம்பாடியில் பிறந்திருக்காரு. நாகப்பட்டினம் காடம்பாடி. இவர் தந்தை அகல மரணம் அடைந்ததால் வெஸ்லியின் பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்த வேண்டியதாயிற்று. இவங்களோட அப்பா வந்து திடீர்னு இறந்ததுனால இவர் வெஸ்லி ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காரு, அதை பாதியிலே நிப்பாட்டிட்டாங்க. சுய முயற்சியால் தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கில மொழிகளில் புலமை பெற்றார். சைவ சித்தாந்த சித்தரானார். அப்பா இறந்ததுக்கு அப்புறம் பள்ளி படிப்பை நிப்பாட்டிட்டாங்க. அதனால இவரே தன்னால முயற்சி பண்ணி தமிழ், சமஸ்கிருதம், இங்கிலீஷ் இதெல்லாம் கத்திருந்திருக்காரு. சைவ சித்தாந்த சித்தரா இருந்திருக்காரு. ஓகேங்களா. சுய முன்னேற்றம், சுய உதவி, ஆளுமை வளர்ச்சி பற்றி எழுதினார். அதாவது இதை பத்தி எல்லாம் எழுதியிருக்காராம். சுய முன்னேற்றம், சுய உதவி, ஆளுமை இதை பத்தி எல்லாம் கவிதை, நாடகம் எழுதியிருக்காரு. 100 நூல்களுக்கு மேல எழுதியிருக்காரு. நல்ல பேச்சாளர். ஓகேங்களா. அடுத்து வந்து ஒரே கடவுள் கொள்கை. இவர் என்ன சொல்றாரு, ஒன்றே கடவுள் ஒருவனே தேவன் என்ற ஒரே கடவுள் கொள்கை பற்றி பிரச்சாரம் செய்திருக்காரு. ஒரே குலம் ஒருவனே தான் தேவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 1911ல இருந்து சன்னியாசி போல் உடை உடுத்த துவங்கினார். ஏன்னா இவர் தான் ஏற்கனவே வந்து சித்தராயிட்டார்ல, அதே மாதிரி ஒரே குலம் ஒரே தேவன்கிறாரு. அப்ப 1911ல இருந்து இவர் என்ன பண்றாரு, சன்னியாசிங்கள்லாம் எப்படி ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க அது மாதிரி ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட பெயர் வந்து சுவாமி வேதாச்சலம் அப்படின்னு சொல்லி மாத்திட்டாரு. அவரோட பேரை என்ன மாத்திட்டாரு, சுவாமி வேதாச்சலம் அப்படின்னு சொல்லி மாத்திருக்காரு. பொது நிலை கழகம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி அதில் ஜாதி சமய சித்தாந்த வேறுபாடின்றி ஒரே கடவுள். அப்ப இவரோட கான்செப்ட் என்னது, கடவுள் ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கடவுள் ஒண்ணுங்கிறப்ப கண்டிப்பா அங்க ஜாதி சமயம், ஜாதி சமயங்கள் இருந்தா தானே என்னோட சமயத்துக்கு இந்த கடவுள், என்னோட ஜாதிக்கு இந்த கடவுள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவர் தான் ஒரே கடவுள்னு சொல்றப்ப எந்த ஜாதி சமயம் இதெல்லாம் எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இவர் வந்து பொது நிலை கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்துறாரு. அந்த பேர்லயே இருக்குது பொது அப்படின்னு சொல்லிட்டு. ஞான சாகரம் என்ற மாத பத்திரிகை மூலம் தன் முற்போக்கு சைவ சித்தாந்த கருத்துக்களை பரப்பியிருக்காரு. இவரோட நூல் தான் என்னது, ஞான சாகரம் அப்படிங்கிற ஒரு மாத பத்திரிகை. யாரோட நூலு, வேதாச்சலத்தோடது ஞான சாகரம் அப்படிங்கிற நூலு. அதாவது நியூஸ் பேப்பர். அந்த மந்த்லி நியூஸ் பேப்பர்ல இவரோட கருத்துக்கள் எல்லாம் சொல்றாரு. சுவாமி வேதாச்சலம் சமஸ்கிருத கலவாத தனித்தமிழ் இயக்கத்தை துவங்கினார். இவர் என்னென்ன துவங்கியிருக்காரு பாருங்க. ஆல்ரெடி பொதுநிலை கழகம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு. ஒரே குலம் ஒரே தேவன் அப்படிங்கிறாரு. 1911ல இருந்து சன்னியாசி போல ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஞானசாகரம் அப்படிங்கிற மந்த்லி நியூஸ் பேப்பர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி இவர் வந்து தனித்தமிழ் இயக்கம், சான்ஸ்கிரிட் வந்து எதுவும் கலக்காம தனித்தமிழா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனித்தமிழ் அப்படிங்கிற இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஞானசாகரம் அப்படிங்கிற இவரோட பத்திரிகையின் பேரு, இதுலயுமே வந்து சமஸ்கிருத சொற்கள் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெயரை என்ன மாத்திட்டாரு, அறிவு கடவுள், சாரி அறிவு கடல் அப்படின்னு சொல்லி மாத்திட்டாரு. இவரோட பெயர்லையும் வேதாச்சலம் அப்படிங்கிறதுலயும் வந்து சமஸ்கிருத எழுத்துக்கள் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுத்த சுத்த தமிழ்ல மறைமலை அடிகள் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றம் செஞ்சிருக்காரு. அடுத்து இவரோட தனித்தமிழ் இயக்கம். அதனால மறைமலை அடிகளை என்ன சொல்லுவாங்க, தனித்தமிழ் இயக்க தந்தை என்று அழைக்கப்பட்ட மறைமலை அடிகள். அப்ப தனித்தமிழ் இயக்க தந்தை யாரு? மறைமலை அடிகள். பிராமணர் அல்லாத தமிழ் இயக்கத்தின் தந்தையாகவும் கருதப்பட்டார். அதாவது நான் பிராமின்ஸ் இருப்பாங்கல்ல, அதோட தமிழ் இயக்கத்துக்கும் தந்தையாகவும் இருந்திருக்காரு. தனித்தமிழ் இயக்கத்துக்கும் தந்தை, நான் பிராமின்ஸுக்கான தமிழ் இயக்கத்துக்கும் தந்தைன்னு சொல்றாங்க. பெரியார் ஈவேரா துவக்கிய சுயமரியாதை இயக்கம் இவரது கொள்கைகள், கருத்துக்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது என்று கூறினார் மறைமலை அடிகள். அதாவது பெரியார் ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல சுயமரியாதை இயக்கம், அந்த இதெல்லாம் வந்து சுயமரியாதை இயக்கம் இவரது கொள்கைகள், கருத்துக்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது. அதாவது இவரோட கொள்கை, கருத்து இதோட பேஸ் வச்சுதான் அவங்களோடது உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி மறைமலை அடிகள் சொல்லியிருக்காரு. அதனால்தான் அவர் பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்துக்கு, அதனாலதான் இவர் என்ன பண்ணிருக்காரு, இவரோட கான்செப்ட் மாதிரியே இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க அவரோட கொள்கைகள் எல்லாம் இருக்கிறதுனால அவரோட இயக்கத்துக்கு ஆதரவு அளிக்கிறாரு. அதே சமயம் பெரியாரின் நாத்திகவாதத்தை நிராகரித்தார். அதே மாதிரி அவர் வந்து நாத்திகம் பேசுவார்ல பெரியார், அது வந்து பிடிக்கல. மற்றபடி இவரோட கொள்கைகளை அவர் ஃபாலோ பண்றதுனால அது மட்டும் அவருக்கு வந்து பிடிச்சிருந்திருக்குது. அந்த நாத்திகவாதத்தை இவர் வந்து நிராகரிக்கிறாரு. இரண்டும் ஒன்றுதான். மறைமலை அடிகளின் பிரதம சீடரான இளவழகனார் சைவ சித்தாந்தமும் சுயமரியாதமும் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்களை போன்றவை என்றார். அதாவது மறைமலை அடிகளோட முக்கியமான சீடர் யாரு? இளவழகனார். ஓகேங்களா? அவர் என்ன சொல்றாரு, சுயமரியாதையும், அதாவது சைவ சித்தாந்தமும் சுயமரியாதமும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் என்ன இருக்கணும், சைவ சித்தாந்தமும் இருக்கணும், சுயமரியாதையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட சீடர் வந்து சொல்றாரு. அதுக்கு என்ன ரீசன் சொல்றாருன்னா, தமிழ் மக்களிடையே நிலவிய பிராமணிய மாயையை போக்கல். தமிழ் மக்கள்கிட்டயே வந்து பிராமின்ஸ் அப்படின்னம்னா அவங்க வந்து ஒரு மாதிரி ஹை கேஸ்ட், அவங்கள வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கருத்து இருக்கு. அதை வந்து போக்கணும். மக்களிடையே சுயமரியாதை உணர்ச்சி ஏற்பட செய்யணும். நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, நான் பிராமின்ஸா இருந்தாலும் நமக்கும் வந்து ஒரு மரியாதை இருக்கு அப்படிங்கிற மாதிரியான அந்த இதை வந்து உணர்ச்சி ஏற்பட செய்யணும். ஆரிய பிராமணர்களின் ஆதிக்கம் அகல வேண்டும். அதாவது ஆரியன்ஸ், அதாவது வெளியில இருந்து வந்தவங்க தான் அந்த ஆரியன்ஸ் பிராமின்ஸ், அவங்களோட ஆதிக்கத்தை வந்து நீக்கணும். தாழ்த்தப்பட்டவரின் இழிநிலை நீங்க வேண்டும். ஜாதி வேறுபாடுகளை போக்கணும். இவை ஐந்தும் சைவ சித்தாந்த இயக்கத்துக்கும் சுயமரியாதை இயக்கத்துக்கும் ரெண்டும் பொதுவானவை. அதனாலதான் ஒரு காயின்ல ரெண்டு சைடும் வந்து என்ன இருக்கணும், சைவ சித்தாந்தமும் சுயமரியாதையும் இருக்கணும். ஏன்னு கேட்டோம்னா ரெண்டு பேர்த்தோட கருத்துக்கள் வந்து ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாரு, மறைமலை அடிகளோட சீடர் வந்து இளவழகனார். அடுத்து உண்மையான இயக்கம் அல்ல.
மறைமலைஅடிகள் துவக்கத்தில் பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தை ஆதரித்த போதிலும் பின்னர் இந்த இயக்கம் உண்மையான இயக்கம் அல்ல என கூறி, ஸ்டார்டிங்ல இவர் என்ன பண்ணாரு, மறைமலைஅடிகள் வந்து பெரியாரோட சுயமரியாதை கருத்துக்கள் வந்து நம்மளோட கொள்கை கருத்துக்கள் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதை சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஆனா அவர் பேசுற நாத்திகம் தான் பிடிக்கலன்னு சொல்லி பார்த்தோம் ஆல்ரெடி. அதனால இவர் என்ன பண்ணிட்டாரு, இது வந்து சுயமரியாதை இயக்கம் ஒரு உண்மையான இயக்கம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து விலகி இருக்காரு. இதற்கு காரணம் என்ன சொல்றாருன்னா, பெரியாரின் இயக்கம் வைணவர்களின் கைப்பாவை என்றார் மறைமலைஅடிகள். பெரியாரோட இயக்கம் வந்து யாரோட கைப்பாவைங்கிறாரு, வைணவர்களோட கைப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு மறைமலைஅடிகள் சொல்றாரு. அதுக்கும் ரீசன் சொல்றாரு. பெரியாரும் அவரது சகோதரரும் வைணவர்களா இருக்கிறாங்க. இவர்கள் வந்து பல சைவர்களை வந்து வைணவர்களாக மாற்றிவிட்டனர். அதாவது மறைமலைஅடிகள் வந்து சைவ சித்தாந்தம் பேசுறவரு, பெரியார் வந்து வைணவம். ஏன்னா அவங்களோட பிரதர் இவங்களும் வந்து வைணவர்கள். அதே மாதிரி நிறைய சைவர்களை வந்து வைணவர்களா இவங்க வந்து மாத்துறாங்க. இவர்களது கூட்டாளிகள் அனைவரும், அதாவது அவங்க கூட உள்ளவங்க எல்லாமே வைணவர்கள் தான். நீதி கட்சி தலைவர்களும் வைணவர்கள் தான். இவர்கள் அனைவரும் வந்து தெலுங்கை வந்து தாய்மொழியாக கொண்டவர்கள். அதனால இவர் தான் வந்து தனித்தமிழ் இயக்கம் ஆரம்பிச்சவர் தானே மறைமலைஅடிகள், தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தைன்னு கூட சொல்லலாம். அதனால வந்து இவர் அதுல இருந்து வந்து வெளியேறிட்டார். ஏன்னா அங்க உள்ளவங்க எல்லாம் வைணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. மனமுள் வேலி. மேற்கண்ட காரணங்களால் மறைமலையடிகளுக்கும் பெரியாருக்கும் இடையே பெரிய இடைவெளி ஏற்படுது. இந்த இரு தலைவர்களின் கருத்து வேறுபாடுகளும் மோதல்களும் சுயமரியாதை இயக்கத்தின் வேகத்தையும் வீச்சையும் குறைத்துவிடும் என்பதை உணர்ந்து இருவரும் வேறுபாடுகளை மறந்து சமரசம் செய்து கொண்டனர். அதாவது ரெண்டு பேர்த்துக்கும் இந்த ஒரு விஷயத்தினாலதான் சண்டை வருது. ஆனா இந்த மாதிரி கருத்து வேறுபாடு வந்துச்சுன்னா நம்ம ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்காங்கல்ல சுயமரியாதை இயக்கம், அதோட இது வந்து நமக்கு டவுன் ஆயிரும் அப்படிங்கிறதுனால நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சமரசம் பேசி ஒன்னா இருக்கிறாங்க. இருந்தாலும் பெரியாரின் நாத்திகவாதம் இருவரது மனங்களுக்கிடையே முள்வேலி, அதாவது உள்ளுக்குள்ளாரே ஒன்னாதான் இருக்கிறாங்க. பட் ஆனா ரெண்டு பேத்துக்கும் பிடிக்காத மாதிரி அந்த மாதிரி இருந்திருக்கிறாங்க. அடுத்து மதிப்பீடு. மறைமலைஅடிகள் வந்து மறுமலர்ச்சி சிந்தனையாளர், இலக்கிய படைப்பாளி, சைவ சித்தாந்த சித்தர். மெயினானது என்ன, மறைமலைஅடிகள் வந்து இலக்கிய படைப்பாளி, சைவ சித்தாந்த சித்தர், பகுத்தறிவாளர். ஏன்னா பெரியாரு இதெல்லாம் வர்றப்ப உங்களுக்கு வந்து இவர் பகுத்தறிவாளர் அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கலாம். இவரது தனித்தமிழ் இயக்கத்தின் விளைவாக வழக்கத்தில் இருந்த பல சமஸ்கிருத சொற்கள் வழக்கொழிந்து நல்ல எளிய தமிழ் சொற்கள் புழக்கத்துக்கு வந்தன. இவர் தனித்தமிழ் இயக்கம் ஆரம்பிச்சது மூலியமாக நிறைய சமஸ்கிருத சொற்களுக்கு எல்லாம் என்ன பண்றாங்க, பியூர் தமிழ் மீனிங்கை கண்டுபிடிச்சு அதை வந்து யூஸ் பண்றாங்க. அதே போன்று இவரது ஒரே இறை கொள்கை, அதாவது ஒரே கடவுள் ஒரே தேவன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, தற்கால தமிழ்நாட்டு மறுமலர்ச்சியின் அடையாளம். மறைமலைஅடிகள் பெரியாரின் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்று சிறைக்கு போயிருக்காரு. அது மட்டுமல்ல, பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தை ஆதரித்த அவர் அதன் உள்நோக்கத்தை அறிந்து வெளியேறியதாக அறிவித்தார். அதை ஃபர்ஸ்டே நம்ம படிச்சோம். பெரியாரோட சுயமரியாதை இயக்கம் இவரோட கொள்கை மாதிரி இருக்கிறதுனால ஆதரிச்சு உள்ள போயிருந்திருப்பாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் நாத்திகம் பேசுறது அவங்க வைணவர்கள் அப்படிங்கிறதுனால அதுல இருந்து விலகி இருந்திருப்பாரு. இருப்பினும் தமிழர் பகுத்தறிவு பெற வேண்டியதுன்னு இன்றியமையாய் மனத்தில் கொண்டு பெரியாரின் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கு இருந்தாலும் தமிழர்களுக்கு வந்து பகுத்தறிவு வேணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது பெரியாரை வந்து ஒரு சில விஷயங்கள்ல பிடிக்கலனாலும் ஒரு சில கொள்கை கருத்துக்கள் இவருக்கு வந்து பிடிச்சிருந்திருக்குது. அதுக்காக இவர் என்ன பண்ணியிருந்திருக்காரு, அதுலயே இருந்திருக்காரு.
நாத்திகமற்ற பகுத்தறிவு நாட்டுக்கு நல்லது என்றார் மறைமலையடிகள். அதாவது பகுத்தறிவு இருக்கணும், ஆனா அதுல வந்து நாத்திகமற்ற, நாத்திகம் இல்லாத இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா பெரியார் வந்து நாத்திகம் பேசுறவர். அதனால மறைமலையடிகள் என்ன சொல்றாரு? நாத்திகமற்ற பகுத்தறிவு நாட்டுக்கு நல்லது அப்படின்னு மறைமலையடிகள் சொல்றாரு. பகுத்தறிவு அற்ற நாத்திகம் மக்கள் முன்னேற்றத்துக்கு ஏற்றதல்ல என்றார் பெரியார். அப்படியே பெரியார் மாத்தி என்ன சொல்றாரு? பகுத்தறிவு இல்லாத நாத்திகம் வந்து மக்கள் முன்னேற்றத்துக்கு ஏற்றது அல்ல. அப்ப மறைமலையடிகள் வந்து எதை சொல்றாரு? நாத்திகம் வேணுங்கிறாரு. பெரியார் எதை ஃபோக்கஸ் பண்றாரு? ஃபர்ஸ்ட் பகுத்தறிவு. அதாவது ஃபர்ஸ்ட் எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்கன்னு பாருங்க. மறைமலையடிகள் நாத்திகத்துக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க, பெரியார் வந்து பகுத்தறிவுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ல கேட்டாங்கன்னா அதை போட்டுக்கலாம். இருவருமே, ஆனா ரெண்டு பேருமே என்னது? பகுத்தறிவாளர்கள் தான். ஆனா இந்த நாத்திகம் அந்த இதுலதான் வந்து இடிக்குது. ஓகேங்களா? ஆனா இருவருமே பகுத்தறிவாளர்கள் என்பதில் ஐயமில்லை. ஓகேங்களா? இது வந்து அவ்வளவுதான். மறைமலையடிகள் ரொம்ப ஈஸியான டாபிக். நீங்க இது மாதிரி படிச்சுட்டு இதை வந்து ஒரு சும்மா ஒரு 4 பாயிண்ட் மட்டும் ஹிண்ட் மாதிரி எழுதி வச்சுக்கிட்டோம்னா நம்ம திருப்பி திருப்பி அதே ரீகால் பண்ணோம்னா நல்ல ஞாபகத்துக்கு வரும். அது எப்படி வந்து நம்ம நோட்ஸ் எடுத்து இதை படிக்கிறது அப்படிங்கிறத நான் இனிமேல் வரக்கூடிய வீடியோ பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.